ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
ஹாய். நீங்கள் பாருங்கள், இப்போ வசீம் வந்து மதியம் ஸ்கூலு பரீட்சையா அன்னைக்கு பரீட்சை இருந்துச்சு.
ஆ.
நான் ஆஃப் டே வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு வந்து நான் முடி கட் பண்ண போகிறேன்னு சொல்லி சொன்னேன். சரின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பாருங்கள், நாளைக்கு வந்து நோன்பு வந்து 26 ஓகேங்களா. ஆனால் நாளைக்கு நைட்டு வந்து எல்லோரும் புது ட்ரெஸ் போட்டு எல்லாம் தொழுவெல்லாம் போவோம் இல்லையா. அதுக்காண்டி இப்போயே பெருநாவுக்கு முந்த நாள் தான் முடி கட் பண்ணுவோம். ஆனால் இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. நாளைக்கு 26 அது நம்ம பெருநா மாதிரி தான் எல்லாமே நம்ம கொண்டாடுவோம். பெருநாவுக்கும் புது ட்ரெஸ் போட்டு கொண்டாடுவோம் ஓகேங்களா. நாளைக்கு லைலத்துல் கதருங்கிற ரவும் சொல்லுவாங்க, இரவும் சொல்லுவாங்க இல்லையா. அதுக்காண்டி புது ட்ரெஸ் போடுறதுக்காண்டி வசீம் வந்து ரெடியாகி வந்திருக்காரு. வசீம் என்ன கட் பண்ணி பாருங்க, ரெண்டு கோடு போட்டு வந்திருக்காரு. என்னடா இது,
முன்னாடி ஃபங்கு.
பின்னாடி ஃபங்கான் ரெண்டு கோடு, என்னமோ லைன் போடாமல் ரெண்டு கோடு போட்டு வந்திருக்கான். நீங்கள் பாருங்க, தெரியுதா? ரெண்டு கோடு ஒன்று. அவன் பாச்சா வந்து மதியம் வந்தான் வீட்டுக்கு. வந்துட்டு போகும்போது அங்கே ஏதாவது முடி வெட்டுற கடை வந்து இங்கே ரோட்டில் தான் இருக்குது. யார் போட சொன்னது?
பாச்சா.
பாச்சாவா?
ஆமாம்.
நான் உன்னை முடி ஒட்டை தான் கட் பண்ண சொன்னேன். நான் வந்து ஒட்டை கட் பண்ண சொன்னேன். இல்லை அதெல்லாம் கிடையாது, நான் ஸ்டைலாக தான் கட் பண்ணேன்னு சொல்லிட்டு நான் பங்கு வைக்க போகிறேன் அப்படிங்கிட்டு இருந்தாரு. சரி நீ ஒரு நாளைக்கு எதாவது பண்ணிக்கோ, அப்புறம் பெருநா கழிச்சு நம்ம ஒட்டை கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்திருக்காரு. நீ நாளைக்கு குளிச்சு புது ட்ரெஸ் போடுறதுக்கு அவர் இன்னைக்கு ரெடி ஆகிட்டாங்க. நாளைக்கு இருத்தாங்க ரவும் இல்லையா. அதனால வீட்டில் வந்து வெங்காயம் காலி ஆயிடுச்சுங்க. நான் நோம்பு தலை நோம்பு எப்போ தான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் வாங்கி வச்சேன். இப்போயும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வந்து முடிய போகுது இல்லையா. வெங்காயம் காலி ஆயிடுச்சு சுத்தமாக. வெங்காயம் வசி அண்டா பாவு செய்ய கூட எங்கள் அம்மா வீட்டில் எடுத்து வந்து அண்டா பாவு செஞ்சான். இப்போ எங்கள் ஊரில் வந்து வண்டி வாரத்தில் ஒரு தடவை வண்டி இருந்து விற்பாங்க. 4 கிலோ 100 ரூபா, 3 கிலோ 100 ரூபான்னு அப்படி விற்பாங்க. இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா 4 கிலோ 100 ரூபான்னு வெங்காயம் வித்துச்சு. சரி போய் வாங்கிட்டு வர சொன்னேன். எங்கள் அம்மா போய் வாங்கிட்டு வந்தாங்க. தக்காளி வேறு வீட்டில் காலி ஆயிடுச்சு. நான் நாடு தக்காளி பார்த்தீங்கன்னா பொதுவாக நல்லா இருக்குங்க. நம்ம தக்காளி சட்னி வைக்கிறதுக்கோ என்ன சொல்கிறது, எந்த ஒரு ரெசிபி செஞ்சாலும் தக்காளி இந்த நாடு தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு சூப்பராக டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கனால சரி வாங்கிட்டு வாங்க சொன்னேன். தக்காளி 1 கிலோ வாங்கிருக்கு. இதை வந்து எடுத்து வைக்கணும். இதை தக்காளி எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வைக்கல. நேற்று கொஞ்சம் தக்காளி இருந்துச்சுங்க, எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அது பார்த்தீங்களாக்கும் ஓவராக கூலிங் ஆகி என்ன சொல்கிறது, நான் வந்து சம்மர்லாம் வச்சிருக்கேன். ஆனால் வெயில் பயங்கரமாக தான் வெளியே அடிக்குது. சம்மர்லாம் வச்சிருந்தேன். ஆனால் தக்காளி ஃபுல்லாக ஐஸ் கட்டி ஆயிடுச்சு.
ஃப்ரிட்ஜோட.
அதிகமாகி சம்மரில் வச்சு ரொம்ப கூலிங் ஆயிடுச்சு. ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா வெயில் வந்து வெளியே பார்த்தீங்கன்னா செம்ம வெயில் அடிக்குது. இருந்தாலுமே ஃப்ரிட்ஜுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டியாக உருவி தக்காளி வந்து ஐஸ் கட்டி ஆயிடுச்சுங்க. நான் தக்காளி சட்னி வைக்கும்போது பார்த்தா தக்காளி அப்படியே கல் மாதிரி ஐஸ் கட்டி இருந்துச்சு. ஐயோ நான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு மறுபடியும் கட் பண்ணலாம் தண்ணியில் போட்டேன். தண்ணியில் போட்டால் ஒரு 2-3 தக்காளி மட்டும் அதை வந்து நல்லா நார்மல் தக்காளி மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் 2-3 தக்காளி அப்படியே ஐஸ் கட்டி எப்படிங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி இருந்ததை அது தூக்கி கீழே போட்டேன். ஆனால் இந்த தக்காளி ஃபுல்லாக வந்து நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறது கிடையாது, வெளியே வைக்க போகிறேன். நம்ம என்ன சொல்றது, நம்ம ரெண்டு ரெண்டா இது பாதி பழமாக இருக்குது பாதி காயாக இருக்கா. நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து நம்ம பழத்தை அப்புறம் அப்படி எடுத்துட்டு நம்ம காய் வந்து நம்ம பழத்தை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு காயை ஃபுல்லாக வச்சுட்டு வந்தோமாக்கும் அது பழுக்கிறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து நான் எடுத்து வெளியே வச்சிட போகிறேன்.
வெங்காயத்தையும் போய் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அந்த வீடு இன்னைக்கு நாளைக்கு வேலை அதிகமாக இருக்குங்க. வீடெலாம் அலசணும், நிறையா வேலை இருக்குது. எங்கள் தண்ணி வேறு எங்கள் வீட்டில் வரல. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா வாரத்தில் ஒரு நாள் தண்ணி வரும். பெருநாள் தண்ணி வந்துட்டா ரொம்ப நல்லது. வேலையெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக பார்க்கலாம். பசங்கெல்லாம் குளிக்கணும். 26 நோம்பு நாளைக்கு எல்லாமே பசங்கள்லாம் குளிக்க வைக்கணும். புது புது ட்ரெஸ் போடுவாங்க. நாங்கள் நமாஸ் படிக்க போவோம். நான் எல்லாம் உங்களுக்கு நான் வீடு தனியாக எடுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு வெங்காயத்தை வந்து போட்டு வைக்க போகிறோம். வசியம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வசி மட்டும் நோம்புங்க. நான் வந்து இந்த 3 நாள் ஆச்சு நோம்பு வைக்கவே இல்லை உடம்பு சரியில்லாதனால. அவன் வந்து நோம்பு திறந்துட்டு சாப்பிட்டு அப்படி வச்சிருக்கான். ஜூஸு வடை அண்டாப்பாவை மட்டும் அவனுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு வச்சிருக்கான்.
ஆச்சாக்கு பறிச்சுன்னு சொல்லு.
நம்ம தக்காளி வந்து நம்ம கவரில் போட்டு எடுத்து வச்சிடலாம். கையில் பார்த்தீங்கன்னா வளையல் இல்லாமல் அசிங்கமாக இருக்குமா இருக்குது. நான் வளையல் வாங்க போகும்போது வந்து உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா? நாளைக்கு போகலான்னு பிளான் வச்சிருக்கேன். நாளைக்கு போனால் நாங்கள் அந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அங்கே போய் வளையல் எடுக்க போகிறேன். நான் போகும்போது உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். இப்போ தக்காளி வந்து கவரில் போட்டு வச்சுக்கலாம். இன்னும் ஒரு என்னன்னு கேட்டிங்கனாக்கும் எங்கள் வீட்டில் வந்துங்க என்ன சொல்ல, எங்கள் கூடயே ரொம்ப நாள் ட்ராவல் பண்ண ஒரு பொருள் வந்து வீணாயிருச்சு. இந்த கூலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் எத்தனை வருஷம் இருக்குங்க? குத்துமே 7 வருஷம் இருக்குமா?
ஆ ம்
இந்த கூலர் பார்த்தீங்கன்னாக்கும் வாங்கி வந்து 7 வருஷம் ஆச்சு. செம்மையாக கூலிங்க. ஏசி கூட நாங்கள் எங்கள் வீட்டில் ஏசி இருக்கும், நாங்கள் ஏசி கூட யூஸ் பண்ண மாட்டோம். அந்த கூலர் ரொம்ப அவ்வளோ கூலிங்காக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த கூலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. எங்கள் ஃபேமிலிக்கே ரொம்ப பிடிச்ச கூலர் இந்த கூலர் தான். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கும் நேற்றுலேருந்து அது ஓடாமல் ஆயிடுச்சுங்க. நைட்லலாம் ஓடுச்சு, திடீர்னு பார்த்தா நின்றுச்சு. நான் கூட நினச்சேன் சரி பசங்க தான் அமர்த்திட்டாங்களோ அப்படின்னு நினச்சேன். வெறும் மோட்டர் தண்ணி மட்டும் ஓடுது, ஃபேன் ஓடவே இல்லை. ஐயோ போச்சேனே வசீம், நாங்கள் வருத்தப்பட்டப்பல வசீம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஐயோ அழகான கூலரே போயிடுச்சே, நீங்கள் போயிடுச்சேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருந்தான். இதை வந்து நீங்கள் போடக்கூடாது, நீங்கள் எடுத்து வந்து இங்கே ஓரம் வைக்கணும், இது ஞாபகார்த்தமாக இருக்கணும் அப்படின்னா. இதை ஞாபகார்த்தம் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் பண்ண போகல. நான் வேற கூலருக்கு வந்து ஆர்டர் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு எடுத்துட்டு வரலாம், இல்லை நாளைக்கு வரலாம், என்னன்னு தெரியல. தம்பி தான் எடுத்துகிட்டு கொண்டு வந்து தரணும். நான் அப்படி வரும்போது காட்டுறேன் கூலர். ஆனால் இந்த கூலர் வர்ற புது கூலர் வந்து இந்த கூலருக்கு ஈடாகுமானா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இந்த கூலர் வந்து செம்மையாக இருக்கும். நம்ம கட்டிலில் படுத்தாலுமே கூலிங் ஆகும். நம்ம கீழே படுத்தவங்களுக்கு தனியாக கூலிங் காற்று வரும், மேலே கட்டிலில் படுக்கிறவங்களுக்கு தனியாக காற்று வரும். அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி இதை ரெடி பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ வர கூலர் வந்து எப்படி வரும்னு எனக்கு தெரியல. நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறேன். இந்த கூலர் பார்த்தா நிறைய நாங்கள் மிஸ் பண்ணுறோங்க. அதை நான் உங்களோட ஷேர் பண்ண நினச்சி அதை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? வாங்க அடுத்த வேலையை பார்க்கலாம்.
உங்கள் ஹஸ்பண்ட் இருக்கும்போது வாங்க.
இங்கே பார்த்தீங்களாக்கும் இது என்ன ரெடி ஆகுதுன்னு பார்த்தீங்களா? காலைல தாங்க மேகி கிண்டி கொடுத்தேன் நான். மேகிண்டா பாச்சா என் பெரியவனுக்கு வந்து மேகிண்டா அவ்வளோ பிடிக்குது. அந்த 10 ரூபா வாங்கிட்டு போவான், அந்த மேகி பாக்கெட்டோட தான் வருவான். அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது கிடையாது. ஆனால் ரொம்ப சாப்பிடலாம் கூடாது. வெளில வந்து பாச்சாவுக்கு மேகி கட்டுதாங்க இன்னைக்கு கூட.
இங்க மேகி செய்ய போகிறோங்க.
மேகி பாருங்க, மேகி மட்டும் செய்யறதுக்கு என்னை கூப்பிட மாட்டான், அவனா செஞ்சுப்பான். என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கோ நிறைய கிச்சன் வேலை நல்லா பார்ப்பாங்க, சமைக்கிற வேலை. அதே வசீம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்போ புதுசாக வந்து பாச்சா செய்ய ஆரம்பிச்சிருக்கான், அப்படித்தானே? ஆனால் மேகி மட்டும் தான் செய்வார்.
அது நம்ம செஃப்பு வந்து நம்ம பரம்பரையிலே இருக்கு.
அவங்க டாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கும் 10ஆம் கிளாஸ் படித்த போன நாள்லேருந்து வந்து அவங்க சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அவர் வந்து நல்லா சூப்பராக சமைப்பாங்க. அவங்க டாடி வந்து செம்மையாக இருக்கும். ஆனால் அவங்க சமையல்லாம் பொதுவாக ஆம்பளை சமையல்லாம் சும்மா அப்படி அப்படி தாங்க இருக்கும். ஆனால் டேஸ்ட் என்னமோ சும்மா சூப்பராக இருக்கும். நான் அந்தளவுக்கு எனக்கு சமைக்க தெரியும்னா கண்டிப்பாக இல்லைங்க. அவர் மாதிரி என்னால் சமைக்க முடியாது. அப்படிதான் நான் பாச்சுமா. நாங்கள் பிரியாணியே நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் பிரியாணியே செய்வோம். பிரியாணி, புலாவ் எல்லா ரெசிபி இருந்தாலுமே நாங்கள் ரெண்டும் சேர்ந்து தான் செய்வோம். சரி, இப்போ என்ன பண்ணுறேன், எண்ணெயே காணோம்,
என்ன ஊற்றி வச்சு
எண்ணெயே காணோங்க பாருங்க. எண்ணெய் இல்லாமல் தக்காளி வந்து புதுசாக கட் பண்ணுங்க. வெங்காயம் வந்து தான் தரல. என்ன பண்ண போகிறேன் நான் பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் போடாமல் தான் உனக்கு சமைச்சு கொடுத்தேன். இங்கே வந்து பாத்திரம் வேறு இருக்குது பாருங்களேன். என்ன எடுத்துக்கிட்டு இருக்க?
எடுத்து பழகுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் மேம் இப்படி இதை ஓட்டுறாதீங்க. நீங்கள் தானே நீங்கள்
சொதப்பல் வீடியோ. ஹாய்.
நம்ம பக்கத்துல நீங்கள்.